Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம கிட்ட இருக்கிற ஓல்டு கோல்டை வந்து சேஞ்ச் பண்ணாமல் அந்த கோல்டை வச்சு நம்ம வந்து எக்ஸ்ட்ராவே எப்படி ஜுவல்ஸ் வாங்கலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாகவே பார்க்க போகிறோம். நான் ஓல்டு கோல்டு எந்த இயரில் நான் வாங்கினேன், அதோட பில் டீட்டெயிலுமே வந்து இதில் கிளியராகவே பார்க்கலாம். உங்ககிட்ட வந்து ஓல்டு கோல்டு இருந்துச்சு அப்படின்னா, பழைய நகைகள் வந்து உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா, தயவு செய்து உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், மாற்றவே மாற்றாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு வந்து டோட்டல் லாஸ், ஓகேங்களா? டோட்டலாகவே லாஸ் ஆகிடும். நீங்கள் அந்த மாதிரி மாற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ விற்கிற நகை ரேட்டுக்கு டோட்டலாகவே லாஸ் ஆகும். அதனால் வந்து இதை மாற்றாதீங்க. அதுக்கு சூப்பரான ஐடியாவை வந்து நான் இப்போ இந்த வீடியோவில் வந்து கிளியராகவே உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணி நீங்கள் கூட இன்னும் கூட வந்து புது நகைகளை வந்து வாங்கலாம். அதுக்காக தான் வந்து இந்த வீடியோவை நான் வந்து மேக் பண்ணுறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான். நிறைய ஷாப்பில் வந்து ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தராங்க, அதுக்கு இவ்வளோ 75 ருபீஸ் குறைச்சி தரோம், அது குறைச்சி தரோம், இப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுமே லாபம் இல்லாமல் வந்து அந்த மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு கொடுக்கவே இல்லை, ஓகேங்களா? அவங்களுக்கு அதில் லாபம் இருக்கிறதுனால தான் உங்ககிட்ட இருந்து ஓல்டு கோல்டு வாங்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த ஓல்டு கோல்டை வச்சு நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா புது நகை எப்படி வாங்கலாம் அப்படின்ற மெத்தடை இதில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய பழைய ஜுவல்ஸை தான் இப்போ நான் உங்ககிட்ட காமிக்க போகிறேன். அந்த ஜுவல்ஸு வந்து நான் எந்த இயரில் வாங்கினேன்றதை பில் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை வச்சு என்ன செய்யலான்றதை வந்து உங்களுக்கு நான் டீட்டெயிலாகவே சொல்கிறேன், வாங்க. இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து ரெண்டு ஷாப்பில் வந்து நான் ஜுவல்ஸு வந்து வாங்கியிருக்கேன். ஆனால் வந்து இயர் எந்தெந்த இயரில் நான் வாங்கியிருக்கேன், எதனால் வந்து இப்போ வந்து அந்த பில் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாகவே சொல்கிறேன் அப்படின்றத கூட இதில் நம்ம பார்க்கலாம். நமக்கு எவ்வளோ லாபம் வருதுன்றதை கூட இந்த டீட்டெயில் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஜிஆர்டியில் வாங்கின பில்லை ஃபஸ்ட்டு நான் காமிக்கிறேன். அன்னைக்கு ரேட்டு வந்து கோல்டு ரேட்டு என்னவா இருந்துச்சுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ எவ்வளோ பீட்டில் போயிருக்குதுன்றதும் நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? அதாவது வந்து இது வந்து ஜிஆர்டி பில்லு. ஜிஆர்டியில் வந்து நான் என்ன வாங்கினேன் அப்படின்னா 27/9/2019 வாங்கின பில்லு இது. பாருங்கள், 2019 வாங்கின பில்லு. அன்னைக்கு கோல்டு ரேட்டு என்னவா இருந்தது அப்படின்றதையும் உங்ககிட்ட நான் வந்து காமிக்கிறேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா 2019 செப்டம்பர் மாதத்துடைய பில்லு, ஓகேங்களா? இதில் வந்து நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்றது இந்த பில் டீட்டெயில்ஸை காட்டிட்டு அது என்ன ஜுவல்ஸுன்றதை உங்ககிட்ட நான் வந்து காமிக்கிறேன். அன்றைக்கி கோல்டு ரேட்டு பாருங்கள் என்னவா எவ்வளோவா இருந்திருக்குது அப்படின்னா 3599 ரூபாய் இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ கம்மியாக இருந்திருக்குது பாருங்கள் நல்லாவே. ஏன்னா நம்ம பில்லெல்லாம் எப்போவுமே தூக்கி போடக்கூடாதுங்க. அந்த பில்லு என்றைக்கா இருந்தாலும் யூஸ் ஆகும். அதனால் பில்லு எப்பொழுதுமே வந்து ரொம்ப பத்திரம் பண்ணி வைங்க. 3599 ரூபாய் அன்னைக்கு கோல்டு ரேட்டு இருந்துச்சு. நான் வந்து 20 கிராம் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். 20 கிராம் 5 மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வந்து நான் வந்து ஒரு ஜுவல்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜுவல்ஸுக்கு வந்து வேஸ்டேஜ் எவ்வளோ கொடுத்துருக்கேன் அப்படின்னா, இப்போல்லாம் கொடுக்குற வேஸ்டேஜெல்லாம் ஹெவியாக கொடுக்குறாங்க. அப்போ பாருங்கள் வேஸ்டேஜ் நான் எவ்வளோ கொடுத்துருக்கேன் அப்படின்னா 6.20%, அதாவது வந்து 6.5% வந்து நான் வந்து வேஸ்டேஜ் கொடுத்துருக்குறேன். அப்படி கணக்கு பண்ணிக்கலாம். இல்லைன்னா 6% வந்து நான் வேஸ்டேஜ் கொடுத்துருக்குறேனே கணக்கு பண்ணிக்கலாம். அந்த 20 விட்டுருங்க. நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னா செயின், அதாவது வந்து முறுக்கல் செயின், தாலி சரடை தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். இதுலேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். 916 வந்து பியூரிட்டி தான் இது. டோட்டலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட்டு வந்து டோட்டலாக சேர்த்து எனக்கு எவ்வளோ வந்திருக்குதுன்னா, இந்த 20 கிராம் அப்படின்னா வந்து எனக்கு எத்தனை சவரன் வருது அப்படின்னு 2.5 சவரனுக்கு நான் வந்து வாங்கியிருக்கேன். 2.5 சவரனுக்குடைய ரேட்டு வந்து அன்னைக்கு என்ன ரேட்டில் நான் வாங்கியிருக்கேன்னு பாருங்கள். இன்றைக்கி வந்து ஒரு சவரன் தான் இந்த ரேட்டுக்கு வாங்கவே, இந்த ரேட்டுக்கு கூட நமக்கு கிடைக்கல. ஆனால் அன்றைக்கி 2.5 சவரனுக்கு வந்து 77,660 ரூபாய் கொடுத்து நான் வந்து அந்த முறுக்கல் சரடை நான் வாங்கியிருக்கிறேன். டோட்டலாக எல்லாமே சேர்த்து ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் எல்லாம் சேர்த்து 70,766 ரூபாய் கொடுத்து நான் வந்து இந்த முறுக்கல் சரடை வாங்கியிருக்கேன். அந்த சரடை நான் இப்போ உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இது தாங்க அந்த சரடு. இந்த முறுக்கல் சரடு தான் நான் வாங்கியிருக்கேன். இன்னும் வரையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சரடு தான் வந்து எனக்கு தாலி செயினாகவே நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனாலும் பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து 2019 அப்படின்னா நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க, 6 வருஷம் ஆகுது. 6 வருஷத்தில் வந்து எனக்கு ஒரே சின்ன டேமேஜ் இது மட்டும்தான் தாலி சரடில் வந்து விட்டுருக்கு பாருங்கள். இந்த சின்னதாக வந்து லைட்டாக தான் விட்டுருக்குது. இதை நான் எதுக்கு வந்து நான் மாற்றணும்? இந்த சரடை 6 வருஷம் நான் யூஸ் பண்ணிட்டேன். 6 வருஷம் யூஸ் பண்ணிட்டு இப்போ போய் நான் வந்து எனக்கு வந்து ஓல்டு கோல்டுக்கு வந்து எக்ஸ்சேஞ்சுக்காக நான் இதை போடணும் அப்படின்னா, ஏன்னா வந்து ரொம்ப முட்டாள், லாஸு தான் எனக்கு அது. இதை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த சரடை வந்து நான் வந்து மறுபடியும் கோல்டாக மாற்றுவேன். நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த பில் டீட்டெயில்ஸ் எல்லாம் முடித்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இந்த சரடு தாங்க அன்னைக்கு வந்து 6% கொடுத்து வேஸ்டேஜ் கொடுத்து இதை தான் நான் வாங்கியிருக்கேன். இந்த சரடை தான் நான் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாங்கவே முடியாது. அப்போ உங்களுக்கு தெரியுதா கோல்டு ரேட்டு வந்து எவ்வளோ பீட்டில் போகுது அப்படின்ட்டு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பியூரிட்டி தான் 916 KDM தான் இது.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து இது இருக்குதுங்க. இன்னமும் நல்ல யூசேஜுங்க. இது எதுவுமே ஆகலை. எவ்வளோ இது பண்ணாலுமே எதுவுமே ஆகலை. இப்போ வாங்குகிற சரடெல்லாமே வந்து எல்லாருமே வீடியோ போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. டக்கு டக்குன்னு கட் ஆகிடுது, உடனே சேஞ்ச் பண்ணுறேன், ஒரு வருஷத்துலேயே நான் எனக்கு இப்படி ஆயிடுச்சு, 6 மாதத்துலேயே இப்படி ஆயிடுச்சுன்னு நிறைய பேர் வந்து வீடியோலாம் போட்டிருக்காங்க. 6 வருஷம் யூஸ் பண்ணி எனக்கு சின்ன டேமேஜ் அதை சின்னதாக விட்டுட்டு வந்திருக்கு, அவ்வளோதான். அதை நான் வந்து மாற்றாமல் பற்ற கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதுதாங்க. அப்போ பாருங்கள், எனக்கு எவ்வளோ லாபம் இருக்குது பாருங்கள். இந்த 2.5 சவரனை வந்து நான் இதை வந்து கோல்டாக கூட இப்போவும் மாற்றலாம். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பில்லு வந்து இதை பார்த்துட்டோம் அப்படின்னா, இந்த சரடுடைய பில்லை நம்ம பார்த்துட்டோமா, இப்போ இந்த பேங்கிள்ஸுடைய பில்லு டீட்டெயிலை நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து நான் ஜிஆர்டியில் பர்ச்சேஸ் பண்ணது செப்டம்பர் மாதம் 9, அதான் செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2019 வந்து இதை நான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஓகேங்களா? அடுத்த பில்லு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த பேங்கிள்ஸ் வந்து நான் எந்த ஷாப்பில் எடுத்தேன், எந்த ஜுவல் ஷாப்பில் எடுத்தேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் ஊரில் இருக்கிற சுசில் ஜுவல்லரியில் தாங்க எடுத்தேன். இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய ஷாப்பு தான் இது. ஜிஆர்டி எப்படியோ அந்த மாதிரி ஒரு பெரிய ஷாப்பு தான் இது. இதுலேயுமே வந்து நல்ல பியூரிட்டி ஜுவல்ஸுமே வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து சுசில் ஜுவல்லரியில் இந்த பேங்கிள்ஸ் நான் எடுத்தேன். இப்போ இந்த பேங்கிள்ஸ் வந்து எந்த டேட்டில் நான் எடுத்தேன்றதை பார்க்கலாம். 6 அக்டோபர் மாதம் 2019 இந்த பேங்கிள்ஸ் வந்து நான் எடுத்தேன். ஓகேங்களா? 2019 எடுத்திருக்கிறேன். இன்றைக்கி இது கோல்டு ரேட்டு வந்து என்னவா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். கோல்டு ரேட்டு பாருங்கள், அன்றைக்கி என்ன ரேட்டில் இருந்துச்சு அப்படின்னா 3648 ரூபா கிராமு கோல்டு ரேட்டு இருந்துச்சு. நான் வாங்கினது வந்து பார்த்திங்க அப்படின்னா 12 கிராமு 150 மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் வாங்கியிருக்கிறேன். அப்போ 12 கிராமு அப்படின்னா 1.5 பவுன் நான் வாங்கியிருக்கேன். 1.5 பவுன் பேங்கிள்ஸ் தான் இது. இந்த பேங்கிள்ஸு பார்த்தாவே உங்களுக்கு நல்லாவே தெரியும், 1.5 பவுன் பேங்கிள்ஸு. ஆனால் நல்லா யூஸ் பண்ணிட்டேங்க, சூப்பர். நிறைய இது வந்து இப்போல்லாம் இப்போ வாங்குறது வந்து அப்படியே சும்மா ஷோக்காகவே வச்சுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த பேங்கிள்ஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா அடி அடின்னு போட்டு கையில் போட்டு நல்லா அடித்து நல்லா யூஸ் பண்ணேன். ஆனால் எனக்கு ஒன்றுமே ஆகலை. இப்போ தான் வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் அது நசுங்கி இருக்குது இந்த இடத்துல. உங்களுக்கு தெரியும், பார்த்தாவே பேங்கிள்ஸுடைய ஷேப்பு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இதோட டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு காட்டிடுறேன். 12 கிராமு 150 மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வாங்கினேன். எனக்கு வந்து இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க டீட்டெயிலாக வந்து நான் பேங்கிள்ஸுன்றதை மென்ஷன் பண்ணலை. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வேஸ்டேஜ் என்ன அப்படின்றதெல்லாம் மென்ஷன் பண்ணாமல் டோட்டலாக வந்து ஜிஎஸ்டி வேஸ்டேஜ்லாம் சேர்த்து எனக்கு வந்து பில் போட்டிருக்காங்க. 50,576 ரூபாய் டோட்டல் அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லி போட்டிருங்க. அதுக்கப்புறமா வந்து அதை டிஸ்கவுண்ட் பண்ணி ரவுண்டாக வந்து 50,000 ரூபாய் கொடுத்து இந்த 1.5 பவுன் வந்து நான் வாங்கியிருக்கேன். அன்னைக்கு ரேட்டுக்கு வந்து 1.5 பவுன் வந்து 50,000 ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கேன். இப்போ வாங்க முடியுமா அந்த மாதிரிலாம்? அப்போ இந்த ஓல்டு கோல்டை வச்சு எனக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குதுன்றதை மட்டும் பார்த்துக்குங்க. அதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். யாருமே வந்து ஓல்டு கோல்டை வந்து மாற்றவே மாற்றாதீங்க. ஜுவல்ஸு வந்து இன்னமும் பீட்டில் தான் போகுமே தவிர குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது எல்லாருமே வந்து சொல்லிட்டாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து மாற்றாதீங்க. இதுவுமே வந்து பியூரிட்டி வந்து 916 பியூரிட்டி தான். டோட்டல் அமௌண்ட் வந்து நான் எவ்வளோ கொடுத்துருக்கேன் அப்படின்னா ரவுண்டாக வந்து 50,000 ரூபாய் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த பேங்கிள்ஸுடைய டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பேங்கிள்ஸ் வந்து 1.5 பவுன். இது 1.5 பவுனோட பேங்கிள்ஸ் வந்து எனக்கு இது உள்ளே வந்து அந்த ரிங் போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த பிளாஸ்டிக் மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த ரிங் போட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியும், இங்கே உங்களுக்கு வந்து இதில் தெரியும் 916 அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. இது ரிங்கு போட்டிருக்கிறதுனால எனக்கு கிளியராக தெரியுதான்னு தெரியல. இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து என்னென்னா டேமேஜ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் ஆயிருக்குது. இந்த டேமேஜ் இங்கே நசுங்கின மாதிரி கொஞ்சம் ஆயிருக்குது. ஆனால் யூஸ் பண்ணுற கண்டிஷனில் தான் இது இருக்குது. ஆனால் இதை நான் வந்து மாற்ற மாட்டேன். ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்சுக்கெல்லாம் நான் போடவே மாட்டேன். இந்த பேங்கிள்ஸை வச்சு இந்த செயினை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா பேங்க்கில் கொண்டு போய் அடகு வைக்க போகிறேன். அடகு வச்சு அடுத்த ஜுவல்ஸு நான் வாங்க போகிறேன். என்கிட்ட வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அடகு வச்ச நாள்ல இருந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா வீட்டில் ஹஸ்பண்ட் கொடுக்குற காசை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சேமிப்பு பண்ணிகிட்டே வருவேன். இப்போ நமக்கு வந்து வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்கோ எது எதுக்கோ வந்து நமக்கு வந்து அமௌண்ட்டு கொடுப்பாங்க இல்லையா ஹஸ்பண்டு, அந்த அமௌண்ட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து சேமித்து வைப்பேன். சேமித்து வச்ச காசில் வந்து இந்த ஓல்டு கோல்டை வந்து நான் போய் அடகு வச்சேன் இல்லைங்களா, அதில் போய் வட்டி கட்ட போகிறேன். வட்டி கட்டி அதையுமே வந்து கொஞ்சம் குறைச்சி தான் வச்சுக்க போகிறேன். இப்போ எனக்கு என்ன பண்ணும், இப்போ இருக்கிற ரேட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராம்ஸ் வந்து ஹெவியாக பீட்டில் போயிட்டுருக்குது. அப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதை அடகு வச்சதுக்கு அப்புறமா எனக்கு இப்போது இந்த 1.5 பவுனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எவ்வளோ கொடுப்பாங்க, ஒரு 50,000 ரூபாவே கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு அரை பவுன் புது நகை நான் வாங்கிக்கலாம். இப்போ இது வந்து 2.5 சவரன். இது இந்த 2.5 சவரனுக்கு எனக்கு எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு 1.5 லட்ச ரூபாவாவது எனக்கு கொடுப்பாங்க. 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் கொடுப்பாங்க. நான் ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன், கொடுப்பாங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அந்த 1.5 லட்ச ரூபாவும் இதில் இருக்கிற அமௌண்ட்டும் சேர்த்து ஒரு பெரிய ஜுவல்ஸு வாங்குவேன். அந்த ஜுவல்ஸு வாங்கி எனக்கு ஒரு புது நகையை நான் சேர்த்து வச்சுப்பேன். சேர்த்து வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த ஜுவல்ஸுமே வந்து என்னுடைய கைவசம் நான் வச்சுப்பேன். அப்போ எனக்கு எப்படின்னா லாஸ் ஆகாது, எனக்கு ஜுவல்ஸு வந்து சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த மெத்தடை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஐடியாவே நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். எப்பொழுதுமே பில்லெல்லாம் வந்து கரெக்டாக வச்சுக்குங்க. ஏன்னா எப்பயுமே தூக்கி போடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு கால்குலேட் பண்ணி பார்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். அன்னைக்கு கோல்டு ரேட் என்னவா இருந்துச்சு, இப்போ எவ்வளவா இருக்குது அப்படின்றது வந்து உங்களுக்கு கணக்கு பார்த்தீங்கன்னாவே கிளியராகவே தெரிஞ்சுக்கும். புத்திசாலி பெண்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த மாதிரி தாங்க பண்ணுவோம். அப்போ நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கடன் இல்லாமையே நம்ம வாழலாம். ஏன்னா இந்த கடன் வந்து நீங்கள் பேங்க்கில் வைக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா வட்டி வந்து கம்மி தான். அப்போ அந்த வட்டியுமே நம்ம ஈஸியாக வந்து நம்ம சேமித்து வைக்கிற காசில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிடலாம். இதுவுமே என்னால் பண்ண முடியாது சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து நல்லா யோசிச்சுக்கோங்க. உங்ககிட்ட வந்து ஒரு இயரிங்ஸ் இருக்குது அப்படின்னா நல்லா நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க, நம்ம இது பண்ணலாமா இது பண்ணக்கூடாதான்னு. ஆனால் இந்த மெத்தடு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. இந்த மெத்தடை பயன்படுத்தி தாங்க நான் நிறைய ஜுவல்ஸு நான் வாங்கியிருக்கேன். நிஜமாக சொல்கிறேன், இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவே வந்து உங்ககிட்ட நான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நான் எவ்வளோ ஜுவல்ஸு வாங்கினேன் அப்படின்றதையும் நான் வந்து ஒரு வீடியோவாக போடுறேன், ஓகேங்களா? என்கிட்ட வந்து காயின்ஸ் எவ்வளோ இருக்குதுன்ற வீடியோவும் நிறைய பேர் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கேட்டுட்டு இருக்கீங்க. அதுவுமே உங்களுக்கு டீட்டெயிலாகவே வந்து சொல்கிறேன். ஜோதி சிஸ்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிப்ரவரி மாதத்துடைய காயின் வந்து போடுறேன்னு சொல்லியிருந்தீங்களே சிஸ்டர், அந்த வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக சிஸ்டர் உங்களுக்காக வந்து அந்த வீடியோவும் நான் வந்து சீக்கிரமாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். இது உங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட்டு, அதனால் வந்து ஓல்டு கோல்டு யாராவது எக்ஸ்சேஞ்சு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாங்கவே வாங்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு விஷயம் நான் சொல்லியிருக்கேன். பில் டீட்டெயிலோட டீட்டெயிலாகவே சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா, உங்ககிட்ட இருக்கிற தங்கத்தை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த தங்கமும் உங்ககிட்ட இருக்கும், புதுசாகவும் உங்களுக்கு ஒரு புது வரவான தங்கமும் உங்களுக்கு வரும். அப்படி வரும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. என்னுடைய கூட பிறந்த சகோதரிகளாக தான் உங்ககிட்ட இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் ஏற்றுக்கிறதோ ஏற்றுக்காததோ அது உங்களுடைய விருப்பம். ஆனால் நான் இந்த மாதிரி மெத்தடை பயன்படுத்தி தான் நான் எக்ஸ்ட்ராவே வந்து கோல்டு வாங்கிக்கிட்டே இருக்கேன். நம்மக்கிட்ட இருக்கிற காசை வந்து வீண் விரயம் பண்ணாமல் அதை வந்து சேவிங்காக பண்ணி வச்சு அதை வந்து கோல்டாக மாற்றிடுங்க. காசாக இருந்தது அமௌண்ட்டாக இருந்தது அப்படின்னா அமௌண்ட் வந்து குட்டி போடாத அப்படியே அமௌண்ட்டாக மட்டும்தான் இருக்கும். நம்ம கோல்டாக மாற்றுறது நம்ம திறமையில இருக்குது, அந்த கோல்டை வந்து லேண்டாக மாற்றுறதும் நம்ம திறமையில தான் இருக்குது. இது மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் புது புது வீடியோஸ் வந்து இனிமேல் வந்து நம்மளோட சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க, உங்களுக்கு கிளியராகவே நான் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க, எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் கொடுத்துடுங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.